நாட்டின் பொறுப்பு வாய்ந்த ஊடக வலையமைப்பு என்ற வகையில் சுயாதீன தொலைக்காட்சி வலையமைப்பு சார்பில் ரூபவாகினி கூட்டுத்தாபனத்திற்கு எனது வாழ்த்துக்கள். இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை முழு உலகுக்கும் கொண்டு செல்ல அன்று முதல் இன்று வரை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் அளப்பரிய பங்களிப்பை வழங்கி வருகிறது.
මේ sri lanka රූපවාහිනී සංස්ථාවයි.
வணக்கம், இது இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம்.
Good evening. This is the Sri Lanka Rupavahini Corporation.
பாராளுமன்ற சட்டமூலம் ஊடாக 1982ஆம் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் ஒலிபரப்பை ஆரம்பித்தது. ஜப்பான் அரசாங்கத்தின் அன்பளிப்பாக ரூபவாகினி ஒலிபரப்பு ஆரம்பமான நிலையில் உயர்தரத்திலான கலைத்துவம் மிக்க படைப்புகளை இலங்கை தொலைக்காட்சி வசதிகளுக்கு வழங்குவதற்கு ரூபவாகினி அடித்தளமிட்டது. தேசிய தொலைக்காட்சி சேனல் ஐ மற்றும் நேத்ரா ஆகிய அலைவரிசையின் ஊடாக ரூபவாகினியில் நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பப்படுகின்றன. tamil, sinhala, ஆங்கிலம் என மும்மொழிகளிலும் நிகழ்ச்சிகளை வழங்கும் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் உள்நாட்டு மற்றும் சர்வதேச நேரடி நிகழ்வுகளையும் வழங்குகிறது. கடந்த 43 வருட தொலைக்காட்சி வரலாற்றில் ரூபவாகினியில் இருந்து பல ஊடகவியலாளர்கள் உருவாகியுள்ளனர்.
මේ පියාපතේ සෙවණට එන්න, මේ පියාපතේ සෙවණට එන්න.